கன்னிராசினியர்களுக்கு வணக்கம் தை அமாவாசையான இன்று செல்வம் நல்வாழ்வு பெற இந்த ஐந்து காரியத்தை செய்ய தவறாதீர்கள் தை அமாவாசையான வழிபடக்கூடிய தேதி நேரம் உங்களுடைய ராசிக்கான பலன்கள் என்ன தை அமாவாசை பற்றிய முழுமையான தெளிவான விளக்கத்தோடு பார்க்கலாம் இந்த அமாவ் தை அமாவாசை அப்படின்னா என்ன இந்த நாள் ஏன் இவ்வளவு முக்கியம் இன்றைய நாள்ல என்ன செய்ய வேண்டும் என்ன செய்ய கூடாது என்பது குறித்தான முழு பதிவை தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க ஏனென்றால் கடைசி வரை முக்கியமான தகவல்கள் இருக்கிறது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க அப்படியே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான கிளிக் பண்ணுங்க அப்பதான் எங்களுடைய வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன்ல வரும் அமாவாசை விரதம் மேற்கொள்வதாலே பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் அந்த வகையில் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட வேண்டும் என்பதை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம் அந்த வகையில அமாவாசை என்பது சந்திரன் முழுவதும் தெரியாத ஒரு நாள் தாங்க சொல்ல வேண்டும் நம் பாரம்பரியத்தில் அமாவாசை நாட்கள் என்றாலே அமைதி ஆழமான வழிபாட்டுக்கான நாட்களாக கருதப்படுகிறது ஆனா அமாவாசை என்றாலே எல்லாம் ஒரே மாதிரி இல்லங்க ஒவ்வொரு மாத அமாவாசைக்கும் ஒவ்வொரு தனி சிறப்பு உண்டு அதில் தான் தை அமாவாசை மிக முக்கிய இடம் பிடிக்கிறது தை மாதம் என்றாலே புது தொடக்கம் தை பிறந்தால் வழிபிறக்கும் பிறக்கும் என்று சொல்வார்கள் மார்கழி முடிந்து தை தொடங்கும் போது மனமும் உடல் புதிய ஒழுங்குக்கு வரும் காலமாக அமைகிறது அப்படிப்பட்ட தை மாதத்தில் வரும் அமாவாசை என்பதால் தான் தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது இந்த தை அமாவாசையின் பாரம்பரிய முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கும் போது நம் முன்னோர்கள் இந்த நாள் சாதாரண நாளாக பார்க்கவில்லை இந்த நாள் குடும்ப ஒழுங்கு பாரம்பரிய நினைவுகள் வாழ்க்கை ஒழுக்கம் இவற்றை நமக்கு நினைவூட்டக்கூடிய ஒரு நாளா அமைகிறது அதனாலதான் பல தலைமுறைகளா இந்த நாளில் சில நடைமுறை கை கடைபிடிக்கப்பட்டு வர்றாங்க அது மட்டுமில்லாமல் இந்த தை அமாவாசையான இன்று கண்ணீராசினியர்களான நீங்கள் செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது இந்த நாளில் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயங்கள் என்ன என்று பார்க்கும்போது எண்ணெய் குளியல் காலை நேரத்தில் எண்ணெய் தேய்த்து குளிப்பது மிக மிக நல்லது வீடு சுத்தம் வீட்டை மனதையும் சுத்தமாக வைப்பது மிக மிக அவசியங்க அதே போல் காலை மாலை இரு வேளைகளில் விளக்கு ஏற்றி வைப்பது நல்லது இந்த அமாவாசையான இன்றைய தினம் தானம் செய்வது நல்லது குறிப்பா உணவு துணி அல்லது உங்கள் சக்திக்கு ஏற்ற தானங்களை செய்வது மேலும் பல நன்மைகளை உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஏழு தலைமுறைகளுக்கும் இந்த நன்மை சென்றடையுங்க அமைதியான மனநிலை இந்த நாள் அமைவதற்கான நாளாகவும் அமைகிறது அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் அதிகம் பேசுதல் தேவையற்ற வேலைகள் ஆகியவற்றை தவிர்க்கலாம் அந்த வகையில இந்த கன்னிராசினியர்களான நீங்கள் தை அமாவாசை இன்றி தவிர்க்க வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது இந்த நாளில் சில விஷயங்கள் நீங்கள் தவிர்ப்பது மிக மிக நல்லது குறிப்பு இன்றைய நாளில் சண்டை கோபம் கடுமையான வார்த்தைகள் பிறரை செயல்கள் இந்த நாளில் தவிர்ப்பது அமைதி ஒழுக்கம் சேர்ந்த நாளாக அமைவது பல நன்மைகளை உங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துங்க இன்றைய காலத்துல தை அமாவாசைக்கான ஒரு வழிபாடு செய்வதற்கான நேரம் நம்மிடம் இல்ல ஆனா தை அமாவாசை போன்ற நாட்கள் நம்மை சிறிது நிறுத்தி சிந்திக்க வைக்கும் நாம் எங்க போகிறோம் அப்படி வாழ்கிறோம் எதை மறந்துவிட்டோம் இதை எதை நினைவூட்டும் ஒரு நாளாக தான் இந்த தை அமாவாசையாக அமைகிறது அந்த வகையில இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தை அமாவாசை ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது அன்றைய தினம் அதிகாலை ஒன்னு இருபது மணிக்கு துவங்கி ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு வரை அமாவாசை திதி உள்ளது சூரிய பகவான் தான் தந்தை வழி உறவுகளுக்கு காரணமானவர் அவர் வடக்கு நோக்கி பயணிக்க துவங்கும் இந்த தை மாதத்தில் அவருக்குரிய ஞாயிற்றுக்கிழமையில் வரும் அமாவாசை என்பதால் இது மிகவும் விசேஷமானதாக கருதப்படுகிறது இந்த நாளில் முன்னோர்களின் ஆன்மாக்களை மகிழ்ச்சி அடைய செய்யும் தர்ப்பணம் அதே போல் திதி தில்லோ திலகோமம் போன்ற தானம் ஆகியவற்றை தவறாமல் செய்ய வேண்டும் இவைகள் முன்னோர்கள் இறந்த போது செய்யப்படும் சிரார்த்தங்களை புண்ணிய தலங்கள் கடற்கரைகளில் புனித நதிக்கரைகள் ஆகியவற்றில் செய்வதற்கு இணையார் பலனை தரும் பலருக்கு தை அமாவாசை நாளில் காசி ஹரிதுவார் திரிவேணி சங்கமம் ராமேஸ்வரம் கன்னியாகுமரி உள்ளிட்ட புனித தலங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பார்கள் அப்படி புனித தலங்களுக்கு சென்றோ நீர்நிலைகளுக்கு சென்றோ எவ்வளவோ தர்ப்பணம் அளிக்க முடியாதவர்கள் வீட்டில் இருந்தபடியே கண்டிப்பாக முன்னோர்களை நினைத்து எள்ளும் தண்ணீரும் இறைக்க வேண்டும் இதனால் முன்னோர்களின் ஆசை முழுமையாக உங்களால் பெற முடியும் அமாவாசை என்பது முன்னோர்களை வழிபடுவதற்கான நாள் என சாஸ்திரங்கள் சொல்கின்றன சமஸ்கிருத வார்த்தையான அமாவாசை என்ற சொல்லிலிருந்து அமா என்றால் ஒன்று சேருதல் வாசை என்றால் வசித்தல் அல்லது வருகை தருதல் என்று பொருள் அதாவது மரணத்திற்கு பிறகு நம்முடைய முன்னோர்கள் பித்ருலோகத்தில் வசிப்பார்கள் தங்களின் பூத உடலை விட்டு பூதவிடலை விட்டு விட்ட பிறகு உணவு மற்றும் தண்ணீர் இல்லாமல் தவிக்கும் நம்முடைய முன்னோர்கள் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை தினத்தில் ஒன்று சேர்ந்து தங்களின் சந்ததிகளை பார்க்க பூமிக்கு வருவதாக ஐதீகம் அப்படி பூமிக்கு வரும் முன்னோர்கள் தங்களின் குடும்பத்தினர் அளிக்கும் தர்ப்பணம் தான் ஆகியவற்றை ஏற்று தங்களின் பசி மற்றும் தாகத்தை தீர்த்து கொள்வார்கள் இதனால் அமைதி அடையும் முன்னோர்கள் ஆத்மாக்கள் தங்களின் சந்ததிகளை மனதார வாழ்த்தும் என நம்பப்படுகிறது இதனாலேயே அமாவாசை தினம் முன்னோர்களை வழிபட்டு பித்ருக்கடன் நிறைவேற்ற வேண்டும் என சொல்லப்படுகிறது அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் போன் பித்ரு கர்ம காரியங்களை செய்யாதவர்களுக்கு பித்ருதோஷம் பித்ரு சாபம் ஏற்படும் அவற்றில் இருந்து விடுபடுவதற்கு ஏற்ற நாளாக குறிப்பிட்ட சில அமாவாசைகள் சொல்லப்படுகிறது அப்படி மிக முக்கியமான அமாவாசைகளில் ஒன்றுதான் இந்த தை அமாவாசை உத்திராணிய காலத்தில் வரும் முதல் அமாவாசை என்பதால தை அமாவாசை மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது மற்ற அமாவாசைகளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட தவறியவர்கள் தை அமாவா பித்ருக்கடன் நிறைவேற்றினால் அவர்களின் பித்ருதோஷம் நீங்கி பலவிதமான துன்பங்களிலிருந்து விடுபடுவார்கள் அதே போல் உடல் உறவுகளுக்குள் இருக்கும் பிரச்சனைகள் தீருங்க ஆரோக்கியம் செல்வ வளம் வெற்றி அமைதி மகிழ்ச்சி ஆகியவை நிறைந்து வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை அதே போல இவ்வளவு நாட்களாக தடைபட்டு வரும் காரியங்கள் துரிதமாக நடைபெறும் திருமண சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் கண்ணீராசினியர்களான உங்களுக்கு இந்த முயற்சியில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் விலகி சிறு முயற்சியில் உண்மையிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க பித்ரு அதே புத்திர பாக்கியத்திற்காக இயங்கி கொண்டிருக்கும் கணிராசனையர்களுக்கு புத்திர பாக்கிய யோகம் கிடைக்க இருக்கு அது மட்டும் இந்த அமாவாசை வழிபாட்டை தொடர்ந்து நாம் மேற்கொண்டு வருவதன் மூலமாக பொருளாதார ரீதியான பல முன்னேற்றங்களை உங்களால் பெற முடியுங்க இந்த தை அமாவாசையான இன்று நீங்கள் செய்ய வேண்டிய ஐந்து முக்கிய காரியங்கள் என்ன என்று பார்க்கும்போது இன்றைய நாளில் முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைய தண்ணீர் எல் அரிசி தற்பை கொண்டு தர்ப்பணம் செய்ய இது பித்ருதோஷங்களை நீக்கி அவர்களின் பெற்று பெற்றுத்தரும் இரண்டாவதாக ராமேஸ்வர் கன்னியாகுமரி போன்ற புனித தலங்களில் கடலில் நீராடுவது மிகவும் விசேஷம் கர்ம வினைகள் நீக்கி மன தூய்மை கிடைக்கும் மூன்றாவதாக ஏழைகளுக்கும் வயதானவர்களுக்கும் உணவளிப்பது உடைகள் அத்தியாவசிய பொருட்களை வழங்குவது மிகுந்த புண்ணியத்தை தரும் நான்காவதாக இந்த நாளில் விரதமிருந்து தியானம் செய்து முன்னோர்களை மனதார நினைத்து வழிபட வேண்டும் பூசணிக்கை போன்ற காய்கறிகளை சமைத்து படையலிடலாம் அதே போல் தை அமாவாசையில் தொடங்கும் காரியங்கள் வெற்றி பெறும் என்பது நம்பிக்கை பூமி நகை சார்ந்த விஷயங்களை தொடங்க இந்த நாள் மிக உகந்த நாளாக அமைகிறது சில ஐதீகங்களும் உள்ளன அதாவது இன்றைய நாளில் செய்யக்கூடிய செய்யக்கூடாத விஷயங்களில் வாசலில் கோலம் இடக்கூடாது காகத்திற்கு உணவு வைக்காமல் இருக்கக்கூடாது தலைமுடி வெட்டுதல் நகம் வெட்டுதல் போன்றவற்றை தவிர்க்க வேண்டும் மது மாமிசம் போன்றவற்றை உண்பதை தவிர்க்க வேண்டும் இவ்வாறு செய்வதன் காரணமாக கண்ணிராசினியர்களான உங்களுடைய வாழ்வில் என்ன மாதிரியான எத்தனை இன்னல்களை வருடங்களாக சந்தித்து வந்தாலும் அவை அனைத்துமே நிவர்த்தியாகி உங்களுடைய வாழ்வில் நல்வாழ்வு ஏற்படும் என்பது ஐதீகமாக உள்ளது அதேபோல் தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் காண முடியும் இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு நீங்கள் திதி தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதன் மூலமாக நீங்கள் சில வருடங்களாக ஏன் பல காலமாக பல இன்னல்களை சந்தித்து வரும் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் நிச்சயம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது ஐதீகமாக உள்ளது கூடுமான வரைக்கும் இந்த தை அமாவாசையான இன்று முன்னோர்களுக்கு உங்களால் இயன்ற அளவிற்கு பித்ரு தர்ப்பணம் செய்வதும் அல்லது உங்களால் இயன்றளவிற்கு தானம் செய்வதும் மிக மிக நல்லது